ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கம் சார்பாக இருபத்தாறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சூலூர் காங்கயம்பாளையம் காரணம்பேட்டை பல்லடம் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சோயா பீன்ஸ் சாதம் சுமார் நாநூற்று ஆறு நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர்கள் திரு கெங்கேசன் செல்வி அனுஸ்கா பிறந்த நாளை முன்னிட்டு சூலூர் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் நன்றி வணக்கம்